பஹல்காம் தாக்குதலில் ஈடுபட்ட பயங்கரவாதிகளை போராளிகள் என குறிப்பிட்ட பி.பி.சி செய்தி நிறுவனத்துக்கு நடுவண் அரசு கண்டனம். அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி, திருமண முன்பணம் உயர்வு உள்ளிட்ட 9 அறிவிப்புகளை வெளியிட்டார் முதலமைச்சர் ஸ்டாலின். தமிழகம் வரும் வெளிமாநில தொழிலாளர்களுக்கு அடையாள அட்டை வழங்குவது குறித்து பரிசீலனை செய்யப்படும் என அமைச்சர் சி.வி. கணேசன் தகவல். டெல்லியில் இன்று நடைபெறுகிறது பத்ம விருதுகள் வழங்கும் விழா. பத்மபூஷன் விருதை பெறுகிறார் நடிகர் அஜித் குமார். ராமநாதபுரத்தில் பெய்த திடீர் கனமழை காரணமாக வெப்பம் தணிந்து குளிர்ச்சி நிலவியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி. குமரி மாவட்டம் மாதவபுரம் பகுதியில் 11ஆம் வகுப்பு மாணவரை கஞ்சா போதையில் கத்தியால் குத்தி கொலை செய்த தானி ஓட்டுநர் சந்துரு கைது. புதுச்சேரியை விட்டு வெளியேறாததால் 13 ஆண்டுகளாக வசிக்கும் பவுசியா பானு என்ற பாகிஸ்தானைச் சேர்ந்த பெண் மீது காவல்துறை வழக்கு பதிவு. கத்தார் தலைநகர் தோகாவிலிருந்து 326 பயணிகளுடன் வந்த வானூர்தி தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதால் சென்னையில் தரையிறக்கம். இலவச வீட்டுமனை கேட்டு ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வாடகை வீடுகளில் குடியிருப்போர் சங்கத்தினர் மனு. அடுத்த ஆண்டு IPL தொடரில் சென்னை அணி சிறப்பாக விளையாடும் என தலைமை நிர்வாக அதிகாரி காசி விஸ்வநாதன் நம்பிக்கை.